நமக்கு எவ்வளோ வயசாகிட்டே போனால் கூட நம்ம எங்கரா வந்து மற்றவங்களுக்கு தெரியணும், நமக்கு நாமே தெரியணும். அது நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும், கான்ஃபிடென்ஸை கொடுக்கும், நிறைய விஷயங்களுக்கு அது பயன்படும். அப்படின்றனால நம்ம வந்து வயசு ஆக ஆக இளமை தோற்றம் மாறாமல் இருக்கணும்னு ஆசைப்படாதவங்க யாருங்க இருப்பாங்க? அதுக்காக நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ரெண்டாக வந்து பிரிக்கலாங்க. ஒன்று வந்து உடலின் வெளிப்புறத்தில் நம்ம என்னென்ன பண்ணுறோம், இரண்டாவது உடலின் உட்புறத்துலேருந்து இந்த அழகை எப்படி கொண்டு வரோம் அப்படின்றது. இப்போ முதல்ல சொன்னது வந்து ஒரு 10% பலனை தான் கொடுக்கும். ஆனால் அதுக்கு தான் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா கண்ணுக்கு தெரியாமல் உடலுக்குள்ளே என்ன நடக்குது, அதை எப்படி மாற்றி அமைச்சு நம்ம அங்கேருந்து உடலின் அழகை வந்து கொண்டு வரலாம் அப்படின்றது வந்து ஓரளவுக்கு நம்ப முடியாத விஷயமா இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாததுனால நம்ம கண்ணுக்கு எது எதெல்லாம் தெரியுதோ அதை தான் நம்ம நம்புவோம் இல்லையா? அப்போது வெளிப்புறத்தில் பூசக்கூடிய அந்த ஆயில், அந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீமு, மேக்கப்பு, ஏகப்பட்ட விஷயங்கள். இப்போ ஆர்கானிக்காக அப்படின்னு சொல்லணும்னா நம்ம நிறைய face பேக், கடலை மாவுலேருந்து ஏகப்பட்ட முட்டை அது இதுன்னு சொல்லி இயற்கை உணவுகளை வச்சே நம்ம நிறைய face பேக், அதே மாதிரி face பேக்கு க்ரீம்ஸும் வந்து கிடைக்குது, கெமிக்கல் உள்ளது. இது மாதிரி கலந்து வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் ஓரளவுக்கு மேலே போகும்போது பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரியான விஷயங்கள் கூட நம்ம செய்கிறதுக்கு தயங்குறதுல நம்ம அழகுக்காக. இதெல்லாம் உடலின் வெளிப்புறத்துலேருந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். ஆனால் இதெல்லாம் என்ன தான் பண்ணாலுமே ஒரு 10% பலனை தான் உங்களுக்கு கொடுக்கும். வயசு ஆக ஆக உங்கள் இளமை தோற்றம் மாறுறதை வந்து உங்களால் தடுக்கவே முடியாது. அப்படி அதை தடுக்கணும்னா என்னென்னா, உட்புறத்துலேருந்து அகத்துலேருந்து சில விஷயங்கள் வந்து தானாக உடல் செய்கிற மாதிரி நீங்கள் சில விஷயங்களை பண்ணணும். இதுதான் 90% பலனளிக்கும். இப்போ சார்டீனியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது இத்தாலியோட இதை சேர்ந்தது. இது ஒரு பெரிய தீவு. இந்த தீவில் வசிக்கிறவங்களாம் சர்வசாதாரணமாக 100 வயசை தாண்டி வந்து இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, அழகாகவும் இருக்கிறாங்க. பென்சில்வேனியாவை சேர்ந்தவங்க வந்து சின்ன வயசுலேயே ரொம்ப வயதான தோற்றமுடையவர்களாக தெரிகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த சர்டீனியா மாதிரியான அந்த தீவுகளில் என்ன இதுன்னா, அதில் இன்னொரு beauty என்னென்னா, அதில் ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க அதிகமான பேர் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு எந்த நோயும் வர்றதில்லை, அவர்கள் வந்து நீண்ட காலம் இளமையோடு இருக்கிறாங்க. அப்படின்னா அதுக்கு காரணம் என்னங்க? அந்த அகத்திலிருந்து செய்யக்கூடிய வேலை, அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்கலை, இது மாதிரியான விஷயங்கள். ஒரு 6 டிப்ஸு, முக்கியமான டிப்ஸு. இதில் நிறைய மருத்துவ வார்த்தைகள் வந்ததுன்னா, டெக்னிக்கல் வேர்ட்ஸ் வந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் வந்து மறந்துடுங்க. இல்லை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க தெரிஞ்சுங்க. ஆனால் அதனுடைய விளக்கம் வந்து உங்களுக்கு முக்கியமானது. சரி, இப்போ இந்த 6 டிப்ஸினோட கீவேர்ட்ஸ் என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. உங்களுக்கு முக்கியமான விஷயம், அதாவது உடல் ஆரோக்கியம், சுகாதாரம், இதோட பின்னி பிணைந்தது நம்மளுடைய தோல் ஆரோக்கியம், நம்மளுடைய இளமை தோற்றம். இதை அதை பிரிக்க முடியாது. ஆனாலுமே இதில் குறிப்பிட்ட முக்கியமான ஒரு 6 விஷயத்தை மட்டும் நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஏஜ்னா வயசு, ஏஜிங் அப்படின்னா இங்கிலீஷில் வயதாவது அப்படின்வாங்க. இப்போ அதை அடிப்படையாக வச்சு தான் AGEs, நம்ம வயதாகி இளமை தோற்றம் போகிறதுக்கு காரணம் AGEs அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம உடலுக்குள்ளே நடக்கிறது. ஏஜஸ்னா என்ன? AGES. Okay, இந்த AGEs அப்படின்றது வந்து அட்வான்ஸ்டு கிளைகேட்டட் எண்ட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு வந்து ஆங்கிலத்தில் வந்து மருத்துவ டெக்னிக்கல் வார்த்தையாக சொல்கிறாங்க. இது என்னங்க இது AGEs அப்படின்னா, இப்போ நம்மள பல பேருக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இல்லாதவர்கள், அந்த மாதிரி டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், அப்புறம் நிறைய ஸ்மோக்கர்ஸ், அப்புறம் நிறைய நாள்பட்ட குடிகாரர்கள், நிறைய குடிக்கிறவங்க, அப்புறம் பொல்யூஷனான இடத்துல வந்து இருக்கிறவங்க, அப்புறம் நீண்ட நாள் நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட, இப்படி ஏகப்பட்ட காரணங்கள் உள்ளவர்களை தனியாக பார்த்தோம்னா அவங்களுடைய முகத்தோற்றம், அந்த தோலுடைய அமைப்பு, மினுமினுப்பு, அந்த இது எல்லாமே கொஞ்சம் ட்ரையாக, கொஞ்சம் வயதான தோற்றத்திலே நார்மலாக இருக்கிறது. சின்ன வயசுக்காரங்களாக இருந்தால் கூட அவங்க அப்படி இருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது இந்த AGEs அப்படின்றதுக்குள்ளே இருக்குங்க. இப்போ இந்த AGEs அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அட்வான்ஸ்டு கிளைகேட்டட் எண்ட் ப்ராடக்ட்ஸ், ரொம்ப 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 சிம்பிளுங்க. அதாவது நம்ம உடலில் உள்ள புரோட்டீன், அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் உள்ள புரோட்டீன், புரத சத்து, இது சர்க்கரையோட சேரும்போது எப்படி சேரும்னா அதிகப்படியான ஹீட்டு மூலமாக. இப்போ நம்ம எப்படி காய்கறிகளை வானிலையில் போட்டு எண்ணெயை ஊற்றி அதெல்லாம் போட்டு ஹீட்டில் வதக்குறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வேலை இந்த புரோட்டீனும் இந்த சுகர், அது சுகர்ன்றது அப்சல்யூட் சுகராக இருக்கலாம், இல்லை குளுக்கோஸ் வடிவத்திலான சுகராக இருக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற நிறைய பொருட்களில் சுகர் இருக்குது. இல்லைன்னா நம்ம சாப்பிட்ற சர்க்கரை சீனின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ள சுகர் இந்த புரோட்டீனோட இணையும் போது, ஹீட்டில் இணையும் போது உருவாகக்கூடிய விஷயம்தான் இந்த AGEs அப்படின்றது. இதுதாங்க மிக மிக முக்கியமான காரணம் நம்ம உடல் நலத்தை கெடுக்கிறது. அந்த உடல் நலத்தை நம்ம வச்சுலாம் நம்ம இப்போ ஸ்கின்னு, நம்மளுடைய உடல் அழகை பற்றி மட்டும் பேசுகிறோம். நம்ம ஸ்கின் அப்படின்றது வந்து எதனால் ஆனது அப்படின்னு கேட்டிங்கன்னா புரோட்டீன் அண்ட் ஃபேட். இந்த ஃபேட் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டாக இருக்கணும். இந்த புரோட்டீன் வந்து குவாலிட்டி புரோட்டீனாக இருக்கணும். இது இருக்கிற வரைக்கும் நமக்கு நம்ம தோல் வந்து நல்ல அழகாக மினுமினுப்பாக ஆரோக்கியமாக குறைகளற்றதாக இருக்கும். சரி, இப்போ இந்த தோல் புரோட்டீனும் ஃபேட்டுமால் ஆனது அப்படின்றோம். ஏஜஸில் என்ன நடக்குதுன்னா, இந்த புரோட்டீனும் சர்க்கரையும் அதிகப்படியான ஹீட்டில் உருவாகும் போது ஒரு வகையான ஸ்டிக்கி, ஒரு வகையான கெட்டுப்போன ஒரு பொருள் வந்து உருவாகிறது. இதை வந்து கிளைகேட்டட் புரோட்டீன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம பார்பிக்யூ சிக்கனோ மட்டனோ அந்த மாதிரி பார்பிக்யூ ஐட்டம் வாங்குறோம் இல்லையா, அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சாஸ், அதில் சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை சாஸை ஊற்றி அதை ஹீட்டில் வந்து ப்ராசஸ் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. அப்போது அந்த மீட்டில் உள்ள அந்த புரோட்டீனும் அந்த சர்க்கரையும் ஹீட்டில் சேரும்போது அது மிக மிக விஷத்தன்மையுள்ள பொருளாக வந்து மாறுது. அது நாளடைவில் அதிகமாக சாப்பிடும்போது சின்ன வயசுலேயே உங்களுக்கு வயதான தோற்றம் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே இந்த ப்ராசஸ் தான் நடக்கும். அந்த இடத்துல புரோட்டீன் வித் சுகர் ஹீட்டில் வந்து உருவாக்கப்படும் போது அந்த AGEs அப்படின்ற சொல்லக்கூடிய விஷயம் வந்து உடலுக்குள்ளே உருவாகுது. இது இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய பல வகையான உணவுகளில் இருக்கிற புரோட்டீன், அப்புறம் அதில் உள்ள சுகர், இது ரெண்டும் சேர்ந்து நம்ம உடலுடைய 98.6 டிகிரி நார்மல் டெம்பரேச்சர் இருக்குல்லையா நம்ம உடல், அந்த ஹீட்டில் ப்ராசஸ் ஆகும்போது கூட உடலுக்குள்ளேயும் தானாகவே அது வந்து உருவாகும். இந்த AGEs வந்து வெளியில் உருவாக்கி நம்ம உள்ளே கொடுக்கறது ஒன்று, உள்ளுக்குள்ளேயே அது உருவாகும். அதே மாதிரி புரோட்டீன் அப்படின்றது எங்கெங்கெல்லாம் இருக்குது, நிறைய இதில் உடலுக்குள்ளே புரோட்டீன் வந்து இருக்குது. அந்த புரோட்டீனும் நம்ம பிளட் ஸ்ட்ரீமில் உள்ள அந்த சுகரும் அது ரெண்டும் இணையும் பொழுதும் இந்த AGEs வந்து உருவாகுது. இப்போ நம்ம சர்க்கரை நோயாளிகள் HbA1c அப்படின்ற ஒரு டெஸ்ட், அதாவது 3 மாதம், கடந்த 3 மாதத்தில் நம்ம சர்க்கரையின் கட்டுப்பாட்டு அளவு என்ன அப்படின்றத ஒரு வேல்யூவாக, ஒரு குறியீடாக, ஒரு நம்பராக வந்து நம்ம டெஸ்டின் மூலமாக கண்டுபிடிப்பாங்க. இது என்ன சொல்லுது, இதில் வந்து அந்த A1C அப்படின்றது என்னன்னா, இந்த கிளைகேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த புரோட்டீனும் சுகரும் ஹீட்டில் இணையும் அந்த ப்ராசஸ்க்கு பேர் கிளைகேஷன். அந்த கிளைகேஷனால் உருவாகக்கூடிய கிளைகேட்டட் புரோட்டீன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கக்கூடிய குறியீடு. சிம்பிளாக இது வந்து ஹீமோக்ளோபின்ல இதனோட அளவு என்ன அப்படின்னும் போது இது கிளைகேட்டட் ஹீமோக்ளோபின், HBனா ஹீமோக்ளோபின், A1Cனா அதனோட கிளைகேஷன் அளவு. அப்போது HbA1cன்றது கண்டுபிடிக்கிறதுனா இந்த கிளைகேஷனோட அளவை கண்டுபிடிக்கிறதுக்காக தான். அதன் மூலமாக தான் உடலுக்கு எவ்வளோ உபாதைகள், எவ்வளவு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா, சர்க்கரை எந்த அளவுக்கு இதை வேலை செஞ்சு கெடுக்குது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். சரி, இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ புரோட்டீன் ப்ளஸ் சுகர் அப்படின்னு சொன்ன மாதிரி ஃபேட் கொழுப்பு ப்ளஸ் சுகர் அதுவும் இணையும் போது இதில் புரோட்டீன் ஃபேட் ப்ளஸ் சுகர் அது மூணாவது வகை. இது மூணும் சேர்ந்து இணையும் போது இப்போ இந்த ஃபேட் ப்ளஸ் சுகர் அப்படின்றதுக்கு லிப்பாக்சிடேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து ALE, advanced lipoxidation end products. இந்த டெக்னிக்கல் டேர்ம் எல்லாம் விட்டுருங்க. இது மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இது ஃபேட் கொழுப்பும் இதுவும் சேரும்போது இது எங்கெங்கெல்லாம் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் அப்படின்னு வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா? அதாவது உருளைக்கிழங்கு வந்து இந்த நீட் நீட்டாக பண்ணி அதை வந்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்கிறாங்க. அப்போ அந்த உருளைக்கிழங்குல என்ன இருக்குன்னா ஸ்டார்ச்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அதில் வந்து குளுக்கோஸ்னோட அளவும் இருக்குது, இது ஃபேட்டும் இருக்குது. இது அதிகப்படியான ஹீட்டில் வந்து பொரித்தெடுக்கப்படுகிறது. இதோட இன்னொரு முக்கியமான விஷயம், அது பொரித்தெடுக்கப்படக்கூடிய ஆயில். இந்த ஆயில் வந்து அன்சாச்சுரேட்டட் ஆயிலாக இருந்ததுன்னா அதுதான் உடலுக்கு மிகப்பெரிய விஷம். அப்போது இதில் வந்து இந்த ஆயிலில் உள்ள கொழுப்புகளோ மற்ற விஷயங்கள், ஹை ஹீட்டு, அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்குல உள்ள ஸ்டார்ச், இது அத்தனையும் இணையும் போது உடலுக்கு 1% கூட நல்லதை பண்ணவே பண்ணாதுங்க. அதுதான் இது ALE அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உணவை 100% நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அது உடலுக்கு ஹெல்த்துக்கும் நல்லதில்லை, நம்முடைய தோலுடைய ஆரோக்கியத்துக்கும் அது நல்லதே கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீமில் என்ன இருக்குது? ஃபேட்டு, சுகரு இதெல்லாம் சேர்ந்து ப்ராசஸ் பண்ணி தான் அந்த இதை வந்து தயாரிக்கிறாங்க. அப்போ அதை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலுடைய டெம்பரேச்சரால் இந்த AGEs ALEயால் உருவாக்கப்படுகிறது. அப்போது இது ரெண்டும் வந்து மிக மிக முக்கியமானது. இதை பற்றி நம்ம பேசணும்னா பேசிட்டே போகலாம். அப்போ அன்சாச்சுரேட்டட் ஆயிலில் செய்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு சேச்சுரேட்டட் ஆயிலில் நம்ம செய்து சாப்பிட பழகணும்னா நம்ம தோல் ஆரோக்கியமாகவும் மினுமினுப்பாகவும் நீண்ட கால இளமை தோற்றத்தோடையும் நம்ம இருப்போம். அப்போ சேச்சுரேட்டட் ஆயில் என்னென்ன, unsaturated oil, seed oils, sunflower oils, Saffola oils, இந்த மாதிரியான ஆயில்ஸ் வந்து அன்சாச்சுரேட்டட் ஆயில்ஸ். அதிலே போட்டிருக்கோம் ஆயிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா சேச்சுரேட்டட் ஆயில்ஸில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. தேங்காய் இதை நான் சொல்கிறது எல்லாமே விர்ஜின் ஆயில், செக்கில் ஆட்டி நம்ம கண்ணு முன்னாடி எடுக்கப்பட்ட சுத்தமான எண்ணெய் அப்படின்னு பார்க்கும்போது தேங்காய் எண்ணெயில் செய்கிறது வந்து செய்து சாப்பிடுவது மிக மிக நல்லது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில் அப்படின்றது மிக மிக நல்லது. நெய், பட்டர், சுத்தமான கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டப்பட்ட கடலை, நல்லெண்ணெய், இதெல்லாம் அடுத்த லிஸ்ட்டில், செகண்ட் லிஸ்ட்டில் தான் வரும். ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் இது எல்லாமே வரும். இது எல்லாத்தையும் வந்து சேச்சுரேட்டட் ஆயில்ஸை வந்து நீங்கள் பயன்படுத்துவது நல்லது. அதுக்கப்புறம் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், அப்படின்றது எது எதுலலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டையில் இருக்குது. குறிப்பாக முட்டையோடைய மஞ்சள் கரு. இப்போ மஞ்சள் கருவை நம்ம சாப்பிடக்கூடாது, அது ஹார்ட்டுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது அப்படின்ற ஒரு மித்து, ஒரு ரூமர் வந்து ரொம்ப நாளாக இருந்தது. இப்போ அதை வந்து உலக விஞ்ஞானிகள் வந்து அதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹார்ட் ஹெல்த்துக்கு மிக மிக நல்லதாகவும் இருக்கிறது அப்படின்ற தீர்மானத்திற்கு வந்துட்டாங்க. அதில் மிகப்பெரிய இன்னொரு விஷயம் என்னென்னா வைட்டமின் ஏ அப்படின்னு இருக்குது. அதாவது activated vitamin A. Vitamin A, சாதாரண வைட்டமின் ஏ உடலுக்கு சிறிய அளவில் நன்மை செய்தாலும் ஆக்டிவேட்டட் வைட்டமின் ஏ வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம தோலுடைய எபிடெர்மிஸ், டெர்மிஸ்னு நிறைய லேயர் இருக்குங்க. இதில் முக்கியமாக இந்த ரெண்டு லேயரில் வந்து கொலேஜனுடைய உற்பத்தி. கொலேஜன் தான் நம்மளை தோலை இளமை தோற்றத்தோடு வைத்து கொள்ளக்கூடிய முக்கியமான பொருள். அதை உற்பத்தி பண்ணக்கூடிய வைட்டமின் ஏ அப்படின்றது வந்து இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால்நட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சாப்பிடுவது நல்லது. அதை வந்து முதல் நாளே ஊற வச்சு எடுத்து அதை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவது மிக மிக நல்லது. ஏன்னா அது எளிதில் ஜீரணம் ஆகக்கூடாத ஒரு பொருள். சரி, இப்போ நம்ம சேச்சுரேட்டட் விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ், இந்த தோல் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த புரோட்டீனும் ஃபேட்ஸ்லையும் அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் எது எதுலலாம் இருக்குது அப்படின்னா தேங்காய், முட்டை, அவகேடோ, ப்ரொக்கோலி, ஃபிஷ்ஷு, முட்டையோடைய அந்த யோக்கு, அதுக்கப்புறம் ப்ரான்ஸு, இந்த மாதிரி விஷயங்களில் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்குங்க. இந்த ப்ரான்ஸ் சொல்லும்போது கடல் எறாவை நம்ம சொல்கிறோம். இது மாதிரியான விஷயங்களை அடிக்கடியோ அப்பப்போவோ உடலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து ஏகப்பட்ட விஷயங்களில் இந்த ஃபேட்டுன்றது இருக்கணும். இப்போ நம்ம டயட்டில் இருக்கோம், உடலை ஸ்லிம் பண்ணணும், அதுக்காக வந்து ஃபேட்டை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக நல்ல ஃபேட்டு, நல்ல கொழுப்பை வந்து நம்ம உடலுக்கு லோ ஃபேட்டாக வந்து டயட்டை கொடுத்தாலுமே அது நம்ம உடலுக்கு பல விதத்தில் தீங்கா அமையும் அப்படின்றத இன்றைக்கி அறிவியல் வந்து கண்டுபிடிச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து ALE லிப்பாக்சிடேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து லிப் Oxidation அப்படின்னு, இதில் அந்த Oxidation அப்படின்னா ஆக்சி அப்படின்னாலே ஆக்சிஜன்லேருந்து வந்தது, பிராணவாயு சம்மந்தப்பட்டது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கலாம். இந்த ஆக்சிடேஷன்ற ப்ராசஸ் வந்து நம்ம உடலுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குங்க, அதை தடுக்கவே முடியாது. ஆனால் அதை குறைப்பதற்கு ஏகப்பட்ட விஷயங்களை இயற்கையே நமக்கு கொடுத்துருக்கு. ஆக்சிடேஷன்னா என்ன? நம்மளுடைய ஆரோக்கியமான ஆக்சிஜன் மாலிகுள்ள உள்ள இரண்டு அணுக்கள் இருக்கும்போது அது ஆரோக்கியமான ஆக்சிஜன் வச்சுங்க. அதில் ஒன்று குறைஞ்சிதுன்னா எப்படி குறையும்? ஸ்மோக்கிங்கால் குறையும். நம்ம ஸ்மோக் பண்ணுறது ஒரு நல்ல ஆக்சிஜன் இல்லை இல்லையா, அது உள்ளே போய் இந்த ஆக்சிஜன் மாலிகுலை கெடுத்து அதுலேருந்து ஒரு ஆக்சிஜனை வெளியேற்றிடும். அப்போ அது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், கெட்ட தசை அணுக்களாக அது மாறும். இந்த மாதிரியான விஷயம் இது பொல்யூஷனால் நடக்கும், மெடிக்கேஷனால் நடக்கும், அதிகப்படியான ஆல்கஹால் குடிப்பழக்கத்தால் நடக்கும். இப்படி ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்களால் இந்த ஆக்சிடேஷன்றது அதிக அளவில் நடக்கும். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா கூட பொதுவாகவே Oxidation ஒரு லெவலில் வந்து நம்ம உடலுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு, இதை சரி பண்ணுவதற்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு ஒன்று இந்த உடல் வந்து உற்பத்தி பண்ணும். இல்லை வெளியிலேருந்தும் நம்ம சாப்பிட்ற உணவுகள் மூலமாக அது உண்டு பண்ணிக்கும். எது எதுலெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது ஆக்சிஜனேற்ற உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டுருவோம். ஆக்சிஜனேற்றம்னா என்ன, அது ஆக்சிடேஷன்னா என்ன, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னா என்ன, எப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடணும் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். பொதுவாக வாழை இலையில் சாப்பிட்றதே அந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை கொடுக்குது அப்படின்றது மருத்துவ உண்மை. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுகள்லேயே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணமுள்ள உணவுகள் என்னென்னன்றதை பார்த்து அதை மிக அதிகமாக தினம் தினம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அப்போ இந்த ஓரளவுக்கு இந்த ஆக்சிடேஷனை கம்மி பண்ணிவிட்டு நல்ல கெட்டுப்போன ஆக்சிஜன் மாலிகுலெல்லாம் நல்ல ஆக்சிஜனை மாற்றிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் நம்ம உடல் வந்து இளமை தோற்றத்தோடயே இருக்கும். அப்போ Oxidation அப்படின்ற ப்ராசஸ் வந்து மிக மிக முக்கியமானது.
சார்டீனியா போன்ற தீவுகளில் வசிக்கும் மக்களுக்கு இந்த Oxidation அளவு குறைவாகவும் அதே சமயத்தில் அவர்கள் உண்ணும் உணவில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பதும் அவர்கள் நீண்ட நாள் வாழ்வதற்கு ஒரு காரணமாய் அமைகிறது. இப்போ அவங்களோட சுற்றுப்புற சூழல் பார்த்திங்கன்னா பொல்யூஷன் இல்லாத சூழல், ஆரோக்கியமான மண் வளம், அதில் விளையக்கூடிய தாவரங்கள், அவற்றை உண்டு வாழும் கால்நடைகள், அதை தான் மட்டும் உண்ணாமல் கால்நடைகளும் அதை உண்பதால் அந்த கால்நடைகள் மூலமாக கிடைக்கும் பால், சீஸ், வெண்ணெய், தயிர், மோர் இவற்றை உண்பதும் அவற்றின் இறைச்சிகளை உண்பதும் அவர்களுக்கு அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்களை அவர்கள் உடல் பெறுகிறது. அதன் காரணமாக இந்த Oxidation குறைக்கப்பட்டு அவர்கள் நீண்ட நாள் உயிர் வாழ்கிறார்கள்.
ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய உள்ள உணவுப் பொருட்கள் ஏராளமாக இயற்கை நமக்கு கொடுத்திருந்தாலுமே பர்டிகுலராக தோள்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய ஆக்சிடேஷனை நல்லிஃபை, அதை வந்து நீர்த்து போக வைக்கக்கூடிய நல்ல ஆக்சிஜன் மாலிகூல்ஸை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் எந்த வெஜிடபிள்ஸில் இருக்குன்னா குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெஜிடபிள்ஸில் இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ரொக்கோலி, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் அந்த வகையான அந்த வெஜிடபிள்ஸை நிறைய சாப்பிடுவது தோலுக்கு நல்லது. இப்போ அதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா சல்ஃபரோஃபேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு விஷயம் வந்து அதில் இருக்கிறதுனால அது வந்து குறிப்பாக இந்த தோள்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து அது பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து நல்ல வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்லீப் வந்து நமக்கு தேவை. அதாவது இரவில் அமைதியான நிம்மதியான ஒரு உறக்கம். இது ஸ்ட்ரெஸ்ஸுன்ற டாப்பிக்கில் கூட இது வரும் இந்த ஸ்லீப்பிங்னு. பட் இங்கே ஆக்சிடேஷனை கம்மி பண்ணுவதற்கும் நீங்கள் நிம்மதியான உறக்கம் வந்து டெய்லி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக 8 மணி நேரம் இரவு தூக்கம் வேணும். அப்புறம் எக்ஸசைஸ், குறைந்தபட்ச எக்ஸசைஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். அப்புறம் வந்து ஃபாஸ்டிங். இப்போ நீங்கள் 3 வேளை சாப்பிட்டாலே போதுங்க. காலை, மதியம், இரவு. நடுவில் எதையுமே நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கனாலே போதும், உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த 3 வேளை சாப்பிட்றதும் வந்து குவாலிட்டி ப்ரோட்டீன்ஸ், குவாலிட்டி ஃபேட், எல்லாமே குவாலிட்டியான தரமான உணவு. தரமான உணவுகள்னால் என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன். அது சாப்பிட்டாலே போதும், நடுவில் எதுவும் சாப்பிட தேவையில்லை. அப்படி இல்லாமல் இது 3 வேளை சாப்பிடுவதை 2 வேளையாக நீங்கள் குறைத்து கொண்டால் கூட, அந்த ஃபாஸ்டிங் இருக்கிற டைமை ஜாஸ்தி பண்ணிங்கன்னா கூட நீங்கள் நீண்ட நாள் இளமையோடு இருக்கலாம். ஏன்னா ஃபாஸ்டிங் இருக்கிற டைமில் நீங்கள் பசி எடுக்கும்போது இந்த உடல் ஏற்கனவே உங்கள் உடலுக்கு உள்ளே இருக்கிற அந்த கெட்ட கொழுப்புகளையும் கெட்ட புரோட்டீன்ஸுகளையும் எரித்து எனர்ஜியாக்கி அதை பயன்படுத்திக்கும். உங்கள் உடல் அவ்வளவு சீக்கிரம் சோர்வடையாது. அப்போ உடலுக்குள்ளே உள்ள கெட்ட விஷயம் டீடாக்சிஃபிகேஷன். டாக்ஸிஃபிகேஷன்னா என்னென்னா, நிறைய விஷயங்களால் நம்ம உடலுக்குள்ள கெட்ட விஷயங்கள், ஹெவி மெட்டல்ஸாக இருக்கட்டும், பொல்யூஷன் மூலமாக நிறைய விஷயம் உடலுக்குள்ளே போய்கிட்டே இருக்குது. அது எல்லாம் டீடாக்சிஃபை பண்ணும். அந்த நச்சுத்தன்மை உள்ள விஷயங்கள்லேருந்து நச்சுத்தன்மை அற்றதாக வந்து நம்ம உடலை மாற்றக்கூடிய விஷயங்களை நம்ம உடலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா அதுக்கு மிக முக்கிய உதவியாக இருப்பது இந்த ஃபாஸ்டிங் அப்படின்றது. ஸோ அந்த ஃபாஸ்டிங்கை உங்களுக்கு எந்த ஃபாஸ்டிங் பிடிச்சிருக்கோ அந்த ஃபாஸ்டிங் நீங்கள் பண்ணலாம். இதுதான் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது இல்லை. இடையில் சாப்பிடக்கூடிய எக்ஸ்ட்ரா உணவை, அந்த நொறுக்கு தீனிகளை, ஜங்க் ஃபுட்ஸை, அதுக்கான கிரேவிங்ஸ் எல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தாலே போதும். அதுக்கு அடுத்தது வந்து Bile, BILE அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து உடலுக்குள்ள தேவையான அளவுக்கு உற்பத்தி செய்யப்பட வேண்டும். Bile வந்து மிக மிக முக்கியமானது உடலின் ஆரோக்கியத்திற்கும். நீங்கள் 100 நாள் வாழணும்னா அந்த Bile வந்து ஆரோக்கியமான Bile வந்து உடலுக்குள்ளே உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கப்பட வேண்டும். இப்போ இந்த Bile எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, உங்கள் உடலில் உள்ள அந்த vitamin A, vitamin C, vitamin B, minerals, omega 3 fatty ஆசிட்ஸ்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு இல்லையா? அந்த சத்துக்களை எல்லாம் உடலால் உறிஞ்சப்பட வேண்டுமென்றால் இந்த Bile வந்து உற்பத்தி ஆக வேண்டியது மிக மிக அவசியம். இப்போ இதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், இதெல்லாம் இது உறிஞ்சினாலும் இதுக்கு Bile உற்பத்தி ஆகிறதுக்கு இது எல்லாமே தேவை. அப்போ தோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா உங்களுக்கு vitamin A, vitamin B, vitamin D, vitamin E இது மிக மிக முக்கியமானது. இதில் இன்னும் முக்கியமானது ADE, இது 3, இது கூட சேர்ந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட். இது 4 இருந்துச்சுனாலே உங்களுக்கு உங்களுடைய தோல் வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். சரி, இப்போ வைட்டமின் ஏ அப்படின்றது எது எதுலெல்லாம் இருக்குது அப்படின்றது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். உதாரணத்துக்கு எக்குனுடைய யோக்ஸில் இருக்குது, வால்நட்ஸில் இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. வைட்டமின் இ பிற இது முந்திரி, பாதாம், பிஸ்தான்ற மாதிரி நட்ஸு, வேர்க்கடலை, இது எதுவுமே கிடைக்கலன்னா இது வந்து அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பதன் மூலமாக இந்த வைட்டமின் இ வந்து நிறைய கிடைக்கும். அப்போ தோல்கள், தோல் ஆரோக்கியத்திற்கு வைட்டமின் இ என்பதும் மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் எது எதெல்லாம் இருக்குன்னா காட் லிவர் ஆயிலில் இருக்குது, அப்புறம் ஃபிஷ்ஷில் இருக்குது. அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமானது சூரிய வெளிச்சத்தில் நம்ம உடலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவது. சூரிய வெளிச்சம் படாமையே நீங்கள் ஏசி ரூம்லேயும் ஆஃபீஸ்லேயும் வீட்டுக்கும் அப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வயதான தோற்றம் வந்து வந்துவிடும். சூரியனில் வந்து நம்ம முகத்தை காமிச்சா நம்ம கருத்து போயிடுவோம், நம்ம தோல் இதாகிடும், அப்படி பேர்ன் ஆகிடும் அப்படின்னு தானே நம்ம சொல்கிறோம். ஒரு அளவுக்கு, அதாவது அதிகாலை சூரிய வெயில், சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் அந்த 1 hour, காலையில் 1 hour, சாயந்தரம் 1 hour, இல்லை ஏதோ ஒரு டைமில் ஒரு 1 hour உடலின் தோலை பாதிக்காத அளவுக்கான வெயிலில் அந்த அளவுக்கான நேரத்தில் உங்களுடைய தோலின் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி, வலிமைக்கு ஏற்ற மாதிரி, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூரிய வெளிச்சத்தில் இருப்பது வந்து உங்கள் தோலுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியம். ஏன்னா இதுலேருந்து குறிப்பாக வந்து இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதிர்கள் வந்து அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய வெளிச்சத்தில் தான் நிறைய நமக்கு வந்து கிடைக்குது, பகல் நேர சூரிய வெளிச்சத்தில். இப்போ நைட்டு தூங்கும்போது உடல் நிறைய நம்மளை ரிப்பேர் பண்ணக்கூடிய வேலையை செய்து, குறிப்பாக நம்ம ஸ்ட்ரெஸ்லேருந்து மற்ற அனைத்து விஷயங்களையும் சரி பண்ணக்கூடியதுக்கு மெலட்டோனின் அப்படின்ற விஷயம், நம்ம 8 மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த நேரத்தில் தான் மெலட்டோனின் நிறைய சுரக்குது. இந்த மெலட்டோனின் தான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதில் ஆரம்பித்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் ஆரம்பித்து நிறைய விஷயத்துக்கு இந்த மெலட்டோனின் தேவைப்படுகிறது. இது இரவு தூக்கத்திலேருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் பகல் நேர மெலட்டோனினும் நமக்கு கிடைக்குது. அது கிடைக்கக்கூடிய ஒரே பொருள், எந்த உணவுப் பொருள்லையும் அது கிடைக்காதுங்க. எத்தை நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்து சாப்பிட்டாலும் அது கிடைக்காது. ஆனால் அது கிடைக்கக்கூடிய ஒரே விஷயம் சூரியனுடைய வெளிச்சத்தின் மூலமாக வரக்கூடிய அந்த இன்ஃப்ராரெட் ரேஸிலிருந்து தான் மெலட்டோனின், பகல் நேர மெலட்டோனின். இந்த பகல் நேர மெலட்டோனின் இரவு நேர மெலட்டோனின்லேருந்து வித்தியாசப்பட்டது. இது வேறு விதமாக உடலுக்கு நன்மை செய்யக்கூடியது. அப்போ வந்து இது பர்டிகுலராக இந்த தோள்களின் ஆரோக்கியத்திற்கும் நம்ம இளமை தோற்றமாக இருக்கிறதுக்கும் உடலுக்குள்ளே ஏகப்பட்ட வேலைகளை செய்கிறதுக்கு இந்த மெலட்டோனின், பகல் நேர மெலட்டோனின் நமக்கு பயன்படுது. அதில் சின்ன சின்னதாக ஒரு எக்ஸசைஸோ ஒரு யோகாவோ ஒரு மூச்சு பயிற்சியும் நம்மளை இளமை தோற்றத்தோடு வைத்துக்கொள்ள மிக மிக பயனளிக்கக்கூடியது. மூச்சை ஸ்லோவாக விடுறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோவாக விடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். இந்த மாதிரி வேலைகளை அந்த வெயிலில் நிற்கிற நேரத்துக்கு நம்ம பண்ணணும். ரொம்ப ஹெவியாக எதையுமே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சில விஷயங்களை மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணுவது மிக மிக நல்லது. இந்த சூரிய வெளிச்சத்துலேருந்து வரக்கூடிய அந்த இன்ஃப்ராரெட் ரேஸ் 2 இன்ச்சு வரைக்கும் நம்ம உடலுடைய தோலுக்குள்ள ஊடுருவி போய் வேலை செய்யக்கூடிய திறன் வாய்ந்தது. அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாயிண்ட்டு Stress Management.
நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். நம்ம வந்து இப்போது சிரித்த முகத்தோடு இருக்கிறவங்கள பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எப்போ பாரு கவலையிலையும் மன அழுத்தத்துலேயும் கோவத்துலேயும் விரக்தியிலையும் அந்த மாதிரி உணர்வுகளை காமிச்சிக்கிட்டே இருக்கிறவங்களோட முகத்தையும் பாருங்கள், நாளடைவில் எப்படி இருக்குன்றது. முகத்தில் ஒரு பணக்கார கலை வந்துருச்சுன்றாங்க. அப்போ பணம் வந்தால் நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்குது இல்லையா, தெரிய வருது இல்லையா, அதுவே வந்து நம்ம முகத்துக்கு ஒரு அழகை கொடுக்குது இல்லையா. அப்போ நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள். ஏன்னா ஸ்ட்ரெஸ் உருவானா கார்டிசால் அப்படின்னு ஒன்று உருவாகுது. கார்டிசால் உருவானாலே நம்மளுடைய உடலின் அமைப்பு, முக அமைப்பு எல்லாமே வந்து மாறிடும், உடலின் ஆரோக்கியமும் கெட்டு போகும். அதனால் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணணுமோ, நல்ல பாடல்கள் கேட்பது, வெளியில் ஒரு அடிக்கடி வெளியில் டூர் போயிட்டு வருவது, இல்லை வேறு இடங்களுக்கு செல்ல உங்களை வந்து நீங்களே சந்தோஷப்படுத்தி கொள்வதற்கு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அதை பண்ணுவது ஸ்ட்ரெஸ். அதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமான விஷயம் ஆட்டோபஜி அப்படின்ற ஒரு விஷயம். நம்ம எப்படி AGEs பற்றி சொன்னோமோ அது மாதிரி இந்த ஆட்டோபஜி அப்படின்றது சொல்கிறாங்க. இது உடலுக்குள்ள நிறைய நடக்கணும். இது எதனால இது நடக்குது, இது என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலுக்குள்ள கெட்டு போன புரோட்டீன்ஸ் இருக்கு இல்லையா, இல்லை வேலை செய்து வீணாக போன ஒதுக்கப்பட்ட அந்த புரோட்டீன்ஸ், அது ஒரு சக்கைன்னே வச்சுக்கலாமே, அது உடலை விட்டு வெளியேறாமல் உடலுக்குள் தங்கும் பொழுதோ, கொழுப்புகள் அதே மாதிரி தங்கும் போதோ, இதுதான் நமக்கு உடலுக்கு ஒபிசிட்டியை கொடுக்கறது, உடல் பருமனாக இருக்கிறது, உடலை கேடு செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் செய்யுது. அப்போ இந்த மாதிரி கெட்டுப்போன புரோட்டீன்ஸ்லேருந்தும் ஃபேட்லேருந்தும் நம்ம தோள்கள் உருவாக்கப்படும் போது, தோல் அணுக்கள் உருவாக்கப்படும் போது அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு அக்லியான லுக்கு, ஒரு அசிங்கமான ஒரு தோற்றத்தை தான் நமக்கு கொடுக்கும் இல்லையா. அந்த புரோட்டீனும் ஃபேட்டும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ இந்த ஆட்டோபஜி அப்படின்றது என்ன வேலையை வந்து உள்ளுக்குள்ளே செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கெட்டுப்போன இந்த புரோட்டீன் ஃபேட் இந்த மாதிரியான விஷயங்களை எரித்து அதுலேருந்து எனர்ஜியை அதை கன்வெர்ட் பண்ணி அதை உடலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வேலை ஒன்று. இந்த மாதிரி டேமேஜ் செல்ஸை ரீசைக்கிள் பண்ணி புதிய செல்களை உருவாக்குவதற்கு தூண்டுவது அப்படின்ற மாதிரி ஒரு 6 வேலையை தான் ஆட்டோபஜி செய்துங்க. அதாவது ஸ்கேவெஞ்சர் வேலை, நம்ம லிவர் மேலே படிந்திருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள், ஃபேட்டி லிவர், சிர்கோசிஸ் அந்த மாதிரி. ஏன்னா லிவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம தோல் ஆரோக்கியத்துக்கு, நிறைய வேலையை அது செய்யுது. அப்போது லீவர் வந்து இந்த மாதிரி கெட்டு போய், லிவர் கெட்டு போய் இருந்ததுன்னா அதை ஸ்கேவெஞ்சர், துப்புரவு தொழிலாளி மாதிரி தொடச்சி சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை இந்த ஆட்டோபஜி அப்படின்றது வந்து செய்யுதுங்க.
Autophagy அப்படின்ற வேலை செய்ய வேண்டும் என்றால் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இதுக்கு தான் இந்த ஃபாஸ்டிங் அப்படின்றது வந்து மிக மிக முக்கியமான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த Autophagy நிறைய நம்ம உடலுக்குள்ளே நடப்பதற்கு அது காரணமாக இருக்குது. லீவர் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் Bile ப்ரொடக்ஷன் அதிகமாக நடப்பதற்கும் நம்ம முன்னாடி சொன்ன விஷயங்கள் அத்தனையும் ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த Autophagy வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடலுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த பேக்கடு ஃபுட்ஸ் அதை வந்து சாப்பிடாமல் இருந்தாலே நமக்கு இந்த ஆட்டோபஜின்றது நிறைய வந்து நடக்கும். இப்போ பேக்கடு கேண்டில் வந்து கேண்டு ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் எடுத்து கொஞ்ச நேரம் வெளியே வச்சு பாருங்களேன், எந்த பூச்சிகள் கூட அதை சாப்பிடாது. பூச்சிகளே ஒதுக்கின ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து விரும்பி சாப்பிடுவோம். அப்போ நம்ம சுவைக்காக அதில் சேர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் ஷெல் லைஃப், ரொம்ப நாள் ஷெல்ஃபில் வச்சு அதை வந்து விற்கணும் அப்படின்றதுக்காகவும் அதில் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை அதில் வந்து கலக்கிறாங்க. அது அத்தனையும் வந்து உடலுக்கு கெட்டதோ இல்லையோ, உங்களுக்கு தோள்களுக்கு அது கெட்டது. உங்களை சீக்கிரம் வயதான தோற்றத்தில் உடையவர்களாக மாற்றக்கூடிய வல்லமை உடையது. இந்த ஆறும் தாங்க. என்னென்ன? AGEs, AGEs, ALE, அப்புறம் வந்து Oxidation, ஸ்ட்ரெஸ்ஸு, Bile, Autophagy. இந்த ஆறும் வந்து சரியான விதத்தில் நம்ம சொன்னதுபடி ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் 60, 70, 80 வயசானாலுமே இளமை தோற்றத்தோடு இருக்கலாம். அதே சமயத்தில் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமெல்லாம் இல்லாமல் நம்ம இளமை தோற்றத்தோடு இருந்த பிரயோஜனம் இல்லை இல்லையா? ஆரோக்கியத்துடன் கூடிய இளமை தோற்றம் அப்படின்றது நிச்சயம். இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் AJH. நன்றி.